பட்ட மரமாய் நான் இருந்தேன், பச்சை மரமாய் உயிர் கொடுத்தீரையா. பட்ட மரமாய் நான் இருந்தேன், பச்சை மரமாய் உயிர் கொடுத்தீரையா. கிளை நறுக்கி களை பிடுங்கி என்னை வளர்த்தீரே, தண்ணீரண்டையில் கொண்டு வந்து அமரச் செய்தவரே. கிளை நறுக்கி களை பிடுங்கி என்னை வளர்த்தீரே, தண்ணீரண்டையில் கொண்டு வந்து அமரச் செய்தவரே. என் ராசாவே உம்மை துதிக்கிறேன், என் ராசாவே உம்மை துதிக்கிறேன். தாங்குதையா தாங்குதையா உங்க கிருபை, என்னை ஏந்துதையா சுமக்குதையா உங்க கிருபை.